சென்னை பாரிமுனையில் அர்மேனியன் தெரு, அர்மேனியன் ஸ்ட்ரீட் என்ற ஒரு தெரு இருக்கிறது. அர்மேனியர்கள் என்பவர்கள் இந்த ஐரோப்பா கண்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு நாட்டில் ஒன்றுதான் இந்த அர்மேனியா. அங்கிருந்து இந்தியாவிற்கு வந்தவர்கள் சென்னையிலே பாரிமுனையிலே அந்த அர்மேனியன் ஒரு தெருவை பெயர் வைத்துள்ளார்கள். அந்த தெருவில்தான் ஒரு மாதா கோயிலும் இருக்கிறது. அந்தோனியார் கோயில் என்றும் நண்பர் சொல்வார். இந்த பூங்காவில் நடைபயிற்சிக்காக வரக்கூடிய கிருஷ்ணமூர்த்தி என்பவர்தான் சொன்னார், ஒவ்வொரு வாரமும் செவ்வாய்க்கிழமை இந்த அந்தோனியார் கோயிலுக்கு சென்று வருவது வழக்கம் என்று. அதை பற்றித்தான் இன்று தேடி தெரிந்து கொண்டேன். அர்மேனியா, அரூபா என்ற இடமெல்லாம் எனக்கு தெரியும். ஐரோப்பாவில் ஒரு இடம்தான் அது, நாடுதான் அது. எப்படி இந்தியாவிற்குள் இந்த பிரெஞ்சுக்காரர்கள் இந்தியாவிற்கு வந்தார்கள், பிரெஞ்சு, அதுபோல ஆங்கிலேயர்கள் வந்தார்கள், டச்சுக்காரர்கள் வந்தார்கள். இந்த டச்சுக்காரர்கள் போல மற்றும் ஒரு நாட்டுக்காரரும் இந்தியாவிற்கு வந்தார்கள். அதான் டச்சுக்காரர்கள் என்று சொல்கிறோமே, டேனிஷ் அவர்கள். அதுபோல இந்த பாகிஸ்தானியர்கள் பிற்காலத்தில் வந்தவர்கள்தான். அதற்கு முன்பே வேறு ஒரு நெப்போலியன் இங்கே வந்திருக்கிறார். அதுபோல அந்த பிரான்ஸ் நாட்டிலிருந்து வந்தவர்கள் நமக்கு தெரியும். அதுபோல இந்த பாபிலோனியாவா இல்லை, வேற ஒரு நாட்டிலிருந்தும் இந்தியாவிற்கு அவர்கள் வந்தார்கள். அவர்களுடைய மாதா கோயிலும் இங்கே இருக்கிறது. எங்கே இருக்கிறது என்றால் கோவாவில் இருக்கிறது. இதுபோல பல நாட்டவர்கள் இந்தியாவிற்கு வியாபாரத்திற்காக வணிகத்திற்காக வந்தவர்கள் நாட்டையே பிடித்து கொண்டார்கள். அதனால்தான் நமக்கு பிற்காலத்தில் இந்தியா ஒரு ஏமாளி நாடு, யார் வேணாலும் இங்கே வந்து வியாபாரம் செய்யலாம், வணிகம் செய்யலாம் என்று வந்தவர்கள்தான் இவர்கள் நாட்டையே பிடித்து கொண்டார்கள்.
இந்த அதுபோல அந்த யவனர்கள் என்று சொல்லக்கூடிய அலெக்சாண்டரும் படையெடுத்து வந்தார். இந்த கங்கை நதி வரை இல்லை சிந்து நதி வரை வந்தார். அதற்கு பிறகு அவர்கள் முடியாமல் போய்விட்டார். அதன் பிறகுதான் வரிசலாக ஒவ்வொருத்தரும் வெளிநாட்டவர்கள் உள்ளே வந்து படையெடுத்தார்கள். நாட்டையே அவர்கள் சூறையாடினார்கள். அவர்கள் கட்டிடங்களும் இன்றளவும் இருக்கிறது. இப்படி பல நாட்டவர்கள் நமக்கு இந்தியாவிற்குள் நுழைந்தார்கள். எப்போதெல்லாம் சிறு சிறு பிரதேசமாகத்தான் இருந்தது. இந்தியா என்று சொல்வதற்கு முன்பே இப்படி பல சமஸ்தானங்களாக இருந்தது. அப்படி அதனால வாணிகத்திற்காக உள்ளே வந்தவர்கள் கப்பல் மூலியமாக தான் வந்தார்கள். இப்படித்தான் இவர்கள் எல்லோரும் இந்த அர்மேனியர்களும் வந்தார்கள். அர்மேனியாவின் ஒரு மாதா கோயிலும் அங்கே இருக்கிறது. மேரி மாதா, அதாவது வர்ஜின் மேரி என்று சொல்வார்கள். அதை அப்படித்தான் நான் படித்தேன். அப்படியெல்லாம் இவர்கள் இங்கு நம்ம இந்தியாவிற்கு வந்தார்கள். அதிகமாக இங்கே தமிழ்நாட்டிற்கு அதிகமாக வரவில்லை. அந்த ஆற்காடு நவாப் அவர் வந்தார். வெள்ளையர்கள் வந்தார்கள். அவர்கள் பரங்கித்தலையர்கள் என்று அவர்களை எல்லாம் வீரபாண்டிய கட்டபொம்மன் எதிர்த்து சண்டையிட்டார். கடைசியில் தூக்கிலிடவும் பட்டார். இதுவரைக்கும் நமக்கு இந்த வரலாற்றில் இருக்கிறது. ஆனால் நமக்கு இந்தியாவிலிருந்து அல்லது தமிழ்நாட்டிலிருந்து பலர் வாணிகத்திற்காக அந்த மரக்கலம் வழியாக உலகெங்கிலும் சென்று வந்தவர்கள் வாணிபத்திற்காக. அதுபோலவே பல நாட்டவர்களும் நமக்கு தமிழ்நாட்டிற்கு இந்தியாவிற்கும் வாணிகத்திற்காக வந்தவர்கள்தான். இப்படித்தான் நமது இந்தியாவிற்கு அந்நியர்கள் வந்தார்கள், படையெடுத்தார்கள், வென்றார்கள், பிறகு போய்விட்டார்கள். அவர்களெல்லாம் விரட்டப்பட்டோம். ஒரு சுதந்திர போராட்டம் நடந்தது. காந்தியடிகளுடைய தலைமையில் ஒரு போராட்டமே நடந்தது. பல சத்தியாகிரகம் போன்ற பல கிரகங்கள், பல போராட்டங்கள் நடந்து வெள்ளையனே வெளியேறு என்று சொல்லி கடைசியாக நமக்கு 1947 நமக்கு விடுதலை பெற்றது. இப்பொழுது சுதந்திர நாடாக இருக்கிறது. இந்த சுதந்திர நாட்டில் இன்றும் நம்ம மக்களை அடிமைகளாக சில ஆட்சி நடத்துகிறது சிலர். அதெல்லாம் வேதனைக்குரிய விஷயம்தான். அதனால்தான் இந்த பதிவை நான் இங்கே செய்ய வேண்டும் என்று இருக்கிறேன். இன்று வெள்ளிக்கிழமை 17ஆம் தேதி ஜனவரி மாதம் 2025.